மயிலாடுதுறையில் அதிமுக சார்பில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அதிமுக கொண்டு வந்த திட்டங்களில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொண்டு ஆட்சி நடத்துவதாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளருமான பவுன்ராஜ் விமர்சனம் செய்துள்ளார். மயிலாடுதுறையில் அதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி செயலாளர் ராஜராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான எஸ். பவுன்ராஜ், தலைமை கழக பேச்சாளர் நல்லாற்று நடராஜன் சிறப்புரையாற்றினார். இதில் பேசிய அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் கூறுகையில், மத்திய அரசு நீட் தேர்வு கொண்டு வந்தது. ஏழை மாணவர்கள் மருத்துவர்கள் ஆவதற்காக எடப்பாடி பழனிசாமி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இட உள்ஒதுக்கீடு செய்து கொடுத்ததால் தமிழகத்தில் ஒரு ஆண்டிற்கு நானூற்று அறுபத்தி நான்கு பேர் மருத்துவராகவும் வாய்ப்பை பெற்றுத் தந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே மூன்றாயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவ பட்டப்படிப்பு படித்து மருத்துவராக போகிறார்கள். எடப்பாடி யார் செய்த சாதனைகளில் ஒன்று. திமுக ஆட்சி பொறுப்பேற்று எதுவுமே செய்யாமல் நாங்கள் கொடுத்து வந்த திட்டங்களில் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு பெயர் பெற்றுக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் அரசு எங்களை எப்படி குறை கூறலாம்? மக்கள் முடிவு எடுத்து விட்டார்கள். ஆயிரம் ரூபாய் பணம் இருபத்தி எட்டு மாதங்கள் கழித்து கொடுக்கிறார்கள். அதையும் நாங்கள் தான் போராடி பெற்றுக் கொடுத்தோம். திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பணம் கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு ஏமாற்றுகிறது என்றார். காவல்துறையை கட்டுப்படுத்தி வைத்துள்ளதால் கஞ்சா சாராயத்தை ஒழிக்க முடியவில்லை. காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றார். இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் பாரதி சக்தி ராதாகிருஷ்ணன், மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் மார்க்கோனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக மயிலாடுதுறை மொழிப்போர் தியாகி மாணவர் சாரங்கபாணி உள்ளிட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு அனைவரும் வீரவணக்கம் செலுத்தினர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.